வணக்கம் நண்பர்களே, Aditi Agro Farms YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாங்க, எங்கள் வீட்டில் போட்ட நாய்க்குட்டிங்க, பொமேரியன் நாய்க்குட்டிங்க, இல்லை ஒரிஜினல் பொமேரியன் நாய்க்குட்டிங்க எல்லாமே. நம்ம வீட்லேயே எங்களோட பொமேரியன் நாயோட குட்டிங்க எல்லாமே. மொத்தம் 4 குட்டி இருக்குங்க. மேல் குட்டி பார்த்தீங்கன்னா 3 குட்டி, ஃபீமேல் ஒரு குட்டி இருக்குங்க. ஏதாவது வளர்க்க விருப்பப்படுற நண்பர்கள் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ங்க. இந்த வீடியோவோட எண்டில் வந்து என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துக்கிறேன். நீங்கள் எனக்கு கால் பண்ணி நீங்கள் நேரில் வந்து கூட பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாங்க. நல்ல நாய்க்குட்டிங்க, நல்லா குணநலத்தோடு இருக்கக்கூடிய நாய்க்குட்டிங்க. அதனோட அம்மா பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. சில பொமேரியன்லாம் கடிக்குங்க, நம்ம இது நல்லா அன்பாக இருக்குங்க. மொத்தம் 4 குட்டி இருக்குங்க. கரெக்டாக 45 நாள் ஆன குட்டிங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா பால் குடிச்சிக்குங்க. சாப்பாடு சாப்பிட்டுக்கு, சாப்பாடு நீங்கள் பால் ஊற்றி பிசைஞ்சு போட்டிங்கன்னா சாப்பாடுமே சாப்பிட்டுக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோலேயே தெரியும், பார்த்தீங்கன்னா பால் குடிச்சிக்கிறது. எல்லா நாய்க்குட்டியுமே நல்லா பால் குடிக்குங்க. நல்லா ஒரிஜினல் பொமேரியன் வெரைட்டிங்க, நல்ல நாய்க்குட்டிங்க. அதாவது விருப்பப்பட்டீங்கன்னா நண்பர்கள் வந்து இந்த வீடியோவோட எண்டில் என்னோடய மொபைல் நம்பர் வேணுமா நீங்கள் கால் பண்ணி நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பிடிச்சிக்கலாங்க. நாய்க்குட்டிகள் பார்த்தீங்கன்னா வெளி சந்தையில் பார்த்தீங்கன்னா 4000லேருந்து 4500 வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க ஒரு குட்டிங்க. நீங்கள் நேரில் வாங்க, அதை அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இது பார்த்திங்கன்னா அதனோட தாய் நாய்ங்க, நல்ல ஒரிஜினல் பொமேரியனுங்க. என்னோடய பேரண்ட் தாய் வந்து ரெண்டுமே நல்ல பொமேரியனுங்க. இது எங்களோட சொந்தமாக நாய் விற்பனையெல்லாம் கிடையாதுங்க. நான் எங்கிட்ட இருந்த பொமேரியன் வந்து குட்டி போட்டதுங்க. நன்றி நண்பர்களே. என்னோடய சேனலுக்கு பிடிச்சா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களோட பயனுள்ள தகவல்கள்லாம் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாமுங்க. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.